Hi hello friends, welcome back to SAA Family. இன்னைக்கு எங்க வீட்ல மத்தியான லஞ்ச் என்னன்னு காமிக்கட்டுமா? வாங்க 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 காமிக்கிறேன். இன்னைக்கு சுட சுட ஒயிட் ரைஸ், அப்புறமா பருப்பு குழம்பு, இது வந்து பூண்டு குழம்பு, சம்மந்தி பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபிஷ் ஃப்ரை, கொஞ்சமாக ஆனியனு, இது கேரட் பீன்ஸ் போட்ட பொரியல், அப்புறமா பாவக்காய் ஃப்ரை, அப்புறமா அப்பளம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் கொஞ்சம் வெரைட்டியாக இவ்வளோ பண்ணியிருக்கிறேன். இதோட காம்பினேஷன் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். பருப்பு குழம்பு கூட சம்மந்தி வச்சு வரவி சாப்பிட்டாலே அதோட டேஸ்ட் கொஞ்சம் பிச்சிட்டு போகும். இதுக்கிடையில நம்மளோட ஃபேவரட்டான ஃபிஷ் ஃப்ரை வேற இருக்குது, அதுவும் தலை பீஸ் இருக்கு, நல்லா சாப்பிட போகிறோம். இதை நான் எப்படி பண்ணுவேன்னா, எப்பவுமே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தானே டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு குழம்பு உங்கள் வீட்டில் யார் யார் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊர் சைடு பருப்பு குழம்பு எல்லா கல்யாண வீட்லையும் இருக்கும், வீட்லையும் நாங்கள் பண்ணுவோம். இந்த பொரியல் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா இந்த சம்மந்தி கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து கொஞ்சம் ஃபிஷ்ஷை வந்து இதில் ஒரு பீஸ் எடுத்து இதில் வச்சுட்டு, ஒரு ஆனியனை வந்து இதில் வச்சுட்டு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டாக ஃபிஷ் ஃப்ரை கூட இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஃபிஷ் ஃப்ரையோ சிக்கன் ஃப்ரையோ எதாக இருந்தால் நல்லா இருக்கும். இந்த பாவக்காய் ஃப்ரை எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் வந்து என்னோட மூத்த பொண்ணுக்கு தான் பாவக்காய் ஃப்ரை பிடிக்கும், எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிடுவோம். அப்புறமா இந்த போட்டி இந்த சின்னதாக இருக்கிற அப்பளம் இருக்குன்னா என் ரெண்டாவது பொண்ணுக்கு வேண்டி பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்க மாதிரி இருக்கு. பூண்டு குழம்பு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம உடம்புக்கு பூண்டு சாப்பிட்டா நல்லது. கேஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகுமேனு நான் கொஞ்சம் காரசாரமாக கொஞ்சம் புளிப்பாக பூண்டு குழம்பு வச்சிருக்கிறேன். இன்னைக்கு எங்கள் வீட்டோட லஞ்ச் மெனு இதுதான். நல்லா பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. நான் நல்லா ஆற அமர உட்காந்து நிதானமாக சாப்பிட்டுட்டு உங்களை அப்புறமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய். இது உங்கள் SAA Family. நான் சாப்பிட போறேன், நீங்களும் நான் உங்களோட மத்தியான லஞ்சு நல்லபடியா சாப்பிடுங்க, ஓகேங்களா? பாய்.